சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Mathy's Legal Lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
ஹலோ,
ஆ இப்பதான் வேலையை முடிச்சுட்டு எப்படா வீட்டுக்கு போகலாம் பசிக்குதுன்னு யோசிச்சேன். நீ கரெக்டாக வரேன். இப்போ வந்து நீ ஏதாவது மொக்க போட்டேன்னு வையேன், கண்டிப்பா ட்ரீட் கேட்பேன்.
சின்ன வந்ததே அதுக்காக தான், சில கேள்விகள் கேட்க தான்.
எது ட்ரீட் கொடுக்கறதுக்கா? ஆ, கேள்வி கேட்க போறியா? சரி, அப்போ லாஸ்ட்ல ட்ரீட் கொடுக்க நீ ஒத்துக்கிட்டேன்னா டின்னர் உன்னோடது.
ஆமாம், ஓகே, கண்டிப்பாக. ஓகே
ஃபைன், ரெண்டு நிமிஷம் இரு.
ஓகே.
ம் இப்போ சொல்லு.
இந்த எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்டு, இந்த தான செட்டில்மெண்ட் அப்படின்னா என்ன? எந்தெந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருக்கவங்களுக்குலாம் இந்த தான செட்டில்மெண்ட் கொடுக்கலாம்?
தான செட்டில்மெண்ட்னா உங்களோட ப்ராப்பர்ட்டி நீங்கள் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு பேர் தான் தான செட்டில்மெண்ட் டீட் அப்படின்னு சொல்லுவோம். இன் ஜென்ரல் ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கிஃப்ட் டீட் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம், செட்டில்மெண்ட் டீட் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். இந்த செட்டில்மெண்ட் டீட் வந்து எந்தெந்த இடத்துலலாம் அரைஸ் ஆகும் அப்படின்னா டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸில் நிறைய அரைஸ் ஆகும். Because நீங்கள் அலுமினியை வந்து சில சமயம் நீங்கள் மொத்தமாக அமௌண்ட்டாக கொடுக்க முடியல, நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டியை செட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த செட்டில்மெண்ட் டீட் மூலமாக உங்களுக்கு செட்டில் பண்ண சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்ஹெரிட்டன்ஸ், உங்களோட சொத்து உங்க பரம்பரையில இல்லை உங்க வாரிசு யாருக்கு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ற அந்த டீடுக்கு பேர் தான் செட்டில்மெண்ட் டீட். அண்ட் then
சரி, இந்த தான செட்டில்மெண்ட்டுக்கும் உயிலுக்கும் என்ன வித்தியாசம்?
உங்களோட காலத்திலேயே உங்க சொத்து அவங்களுக்கு போய் ரீச் ஆகணும், அவங்க என்ஜாய் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்போ நீங்க எழுதி கொடுக்க வேண்டிய டீடு வந்து செட்டில்மெண்ட் டீடு தான். ஆனா வில் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, வில்லு நீங்க எழுதி வைக்கலாம் அதே மாதிரி தான். பட் ஆனா வில் வந்து உங்க காலத்துக்கு அப்புறம் தான் அந்த கன்சர்ன் பர்சனுக்கு போய் உங்க ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகும். அதுல வந்து நீங்க சில சமயம் நீங்க வந்து டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்தீங்க, சென்னை, கொல்கட்டா, பாம்பே இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இதை ப்ரொபேட் பண்ணணும், அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு. இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் நீங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க தாராளமாக செட்டில்மெண்ட் டீட் எக்ஸிக்யூட் பண்ணலாம். உங்க காலத்திலேயே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து யாருக்கு போய் ரீச் ஆகணுமோ அவங்களுக்கு ரீச் ஆகும்.
எந்தெந்த சொத்துக்களெல்லாம் இந்த மாதிரி தான செட்டில்மெண்ட் பண்ணலாம்? தான செட்டில்மெண்ட் கொடுக்குறவங்களுக்கு இந்த வயசு தான் சொல்லிட்டு ஏதாவது லிமிட் இருக்குதா? ஏஜ் லிமிட் இருக்கா?
உங்க சொத்து, அதாவது போத் மூவபிள் அண்ட் இம்மூவபிள் சொத்தை வந்து நீங்க வந்து செட்டில்மெண்ட் டீட்ல வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்க முடியும். இன் ஜென்ரல் யாருக்கு அந்த ப்ராப்பர்ட்டி போய் சேரணுமோ பார்ட்டிஸ் வந்து மியூச்சுவலாக கன்சர்ன் கொடுக்கணும். அந்த பார்ட்டி உங்களோட சொத்தை நீங்க எழுதி கொடுக்கறதுக்கு. ப்ளஸ் எழுதி கொடுக்குறவங்களோட ஏஜ் வந்து எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேல இருக்கணும். அதாவது எக்ஸிக்யூட் பண்றவங்களுக்கு தான் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கணும். முழு சம்மதத்தோட அவங்க தன்னுடைய சுயநினைவோட இருந்தா தாராளமா பண்ண முடியும்.
சரி, இந்த சுய சம்பாத்திய சொத்து தான செட்டில்மெண்ட் செய்யறதுக்கும் பரம்பரை சொத்து இருக்கு இல்லைங்களா, இதை தான செட்டில்மெண்ட் செய்வதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
இப்போ நீங்க சம்பாதிச்ச சொத்து அப்படின்னா அதுக்கு நீங்க மட்டும்தான் ஓனரா இருப்பீங்க, நீங்க மட்டும் எழுதி கொடுத்தா போதும். இப்போ இதுவே பரம்பரை சொத்தா இருந்துச்சுன்னா உங்களோட அண்ணன், தம்பி, இல்ல அக்கா, தங்கச்சி, ஏன் உங்க சித்தப்பா, சித்தி, இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் அந்த சொத்துல உரிமை இருக்கோ எல்லாருமே அதை சைன் பண்ணி ஆகணும். அவங்க அவங்க ஷேரை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்பதான் செட்டில்மெண்ட் டீடு வந்து செல்லும். ஸோ உங்களோட ப்ராப்பர்ட்டி எக்ஸிக்யூட் பண்றது ரொம்ப ஈஸி. Because அதுல உங்களோட சோலோ ஷேர் மட்டும்தான் இருக்கு. ஆனா ஒரு காமன் ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, அதாவது பரம்பரை சொத்தை வந்து நீங்க வந்து செட்டில்மெண்ட் டீட் பண்றீங்க அப்படின்னா அதுல வந்து உங்களோட பங்கு எவ்வளோ இருக்கோ நீங்க அது மட்டும் தான் செட்டில்மெண்ட் டீட்ல வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்க முடியும். மத்தவங்களோட ஷேருக்கு அவங்க எல்லாருமே சைன் பண்ணி சம்மதிச்சாதான் செட்டில்மெண்ட் டீட் வந்து உங்களுக்கு வேலிட் ஆகும்.
ஒரு ப்ராப்பர் தான செட்டில்மெண்ட் பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் தேவைப்படுது?
செட்டில்மெண்ட் டீட் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முதல்ல எந்த சொத்தை செட்டில்மெண்ட் டீட் பண்ண போறீங்களோ அந்த சொத்தோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருக்கணும். அந்த சொத்தோட ரெவன்யூ ரெக்கார்ட்ஸும் சரி, அந்த எக்ஸிக்யூட் பண்ண டைட்டில் ஹோல்டரோட passport size photographs, Aadhaar card, PAN card, உங்களுக்கு எந்த காப்பீஸ் இருந்தாலே போதும், நீங்க தாராளமாக செட்டில்மெண்ட் டீட் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்க முடியும்.
சரி, இப்போ தான செட்டில்மெண்ட் பத்திரத்துல ஏதாவது நிபந்தனைகளை வைக்க முடியுமா? கண்டிஷன்ஸ் அப்ளை பண்ண முடியுங்களா?
செட்டில்மெண்ட் டீட்லேயே நிறைய வகைகள் இருக்கு. அதுல வந்து கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீட் இருக்கு, அப்சல்யூட் செட்டில்மெண்ட் டீட் அப்படின்னு இருக்கு. கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீட்னா என்ன அப்படின்னா, நீங்க எந்த காரணத்துக்காக நீங்க செட்டில்மெண்ட் டீட் எக்ஸிக்யூட் பண்றீங்களோ அதை ஒரு நிபந்தனையா நீங்க உள்ள கிளாஸஸா உள்ள கொண்டு வரணும். அந்த கிளாஸை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னா செட்டில்மெண்ட் டீடே கேன்சல் பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி நீங்க உள்ள கிளாஸ் செட்டில்மெண்ட் டீல எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா, இன்கேஸ் அந்த ஆப்போசிட் பார்ட்டியில செட்டில் யார் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறாங்களோ அந்த நீங்க சொன்ன கண்டிஷன்ஸ் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா செட்டில்மெண்ட் டீட் வந்து கேன்சல் ஆகும். நீங்க என்ன நிபந்தனை வைக்கிறீங்கிறத பொறுத்து. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து அம்மா அப்பா பசங்களுக்கு செட்டில்மெண்ட் டீட் எக்ஸிக்யூட் பண்றாங்கன்னா, என்னோட காலம் வரைக்கும் நீ என்னை பார்த்துக்கணும், எனக்கு சோ அண்ட் சோ கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன்ஸை உள்ள மென்ஷன் பண்ணிட்டு இதெல்லாம் நீ செய்ய தவறுன அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி மறுபடியும் எனக்கே வந்துடும், செட்டில்மெண்ட் டீட் செல்லாது அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்கேஸ் அந்த பசங்க வந்து பாத்துக்கல அப்படின்னா இந்த ரீசன்ஸை மென்ஷன் பண்ணிட்டு நீங்க கோர்ட்ல அப்ரோச் பண்ணி கேன்சல் பண்ணிக்க முடியும், எஸ்ஆர்ஓ கிட்ட போய் கேன்சல் பண்ணிக்க முடியும்.
கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீட்ல கூட நீங்க போடுற கண்டிஷன்ஸ் வந்து நியாயமான கண்டிஷன்ஸா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், செட்டில்மெண்ட் டீட் பண்ணும்போது ஒரு உங்களால நினைச்சு பாக்குற தூரத்துல, அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துலயோ பத்து வருஷத்துலயோ இல்ல ஒரு ரெண்டு வருஷத்துலயோ அது கண்டிப்பா நடக்கும், எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய கண்டிஷன்ஸா இருக்கணும். சோ அந்த மாதிரி ஒரு பாசிபிள் கண்டிஷன்ஸை வந்து நீங்க போடலாம். இப்ப இதுவே வந்து உங்க பையனுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அப்படிங்கிற மாதிரி உங்க கண்டிஷன்ஸ் போட முடியாது. Because நாளைக்கு உங்க பொண்ணோ பையனோ கல்யாணம் பண்ணாமே போகலாம், அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறக்கலைன்னா அந்த மாதிரி நீங்க கண்டிஷன்ஸ், இம்பாசிபிளான கண்டிஷன்ஸ் உங்களால போட முடியாது. சோ அப்படி கண்டிஷன்ஸ் போட்ட செட்டில்மெண்ட் டீடை வந்து உங்களால கேன்சல் பண்ணிக்க முடியும் இன்கேஸ் வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணலைன்னா. அப்படி இன்கேஸ் நீங்க வந்து ரிவோக் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு நீங்க ஒரு தேர்ட்டி டேஸ் நோட்டீஸ் இல்ல ஒரு ரீசனபிள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற மாதிரி ஒரு டென் டேஸோ பிப்டீன் டேஸோ நீங்க வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு ரிப்ளை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க கேன்சல் பண்றது அப்படின்னா நீங்க உங்களோட டிஸ்கிரிப்ஷன் தான் நீங்க கேன்சல் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அவங்க ஆப்போசிட் சைடு சொன்ன கண்டிஷன்ஸ் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க பண்ண கேன்சலேஷன் செட்டில்மெண்ட் டீட சேலஞ்ச் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஸோ கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீட இப்ப நான் சொன்ன மாதிரி டிரான்ஸ்பரி வந்து கண்டிஷன்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களால சேலஞ்ச் பண்ண முடியும். சோ நீங்க தான் பார்த்து டிசைட் பண்ணிக்கணும். அதே மாதிரி எப்படி கிஃப்ட் டீட் வந்து இர்ரிவோக்கபிள் கிஃப்ட் ஒன்ஸ் நீங்க கிஃப்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களால கிஃப்ட் டீடை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது, மாத்த முடியாது, கேன்சல் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் அப்சல்யூட் செட்டில்மெண்ட் டீடும். ஒன்ஸ் நீங்க எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நார்மல் சேல் டீட் மாதிரி தான், எழுதி கொடுத்தது எழுதி கொடுத்தது தான். அன்லஸ் அண்ட் அதர்வைஸ் நீங்க கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீடா போடாத வரைக்கும் you Khan do anything.
சரி, இப்போ ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது தப்போ இல்லை குறைகளோ பிழைகளோ ஏதாவது இருந்தனாக்கா அதை எப்படி சரி செஞ்சுக்கிறது?
தான செட்டில்மெண்ட்னு இல்லை, எந்த பத்திரத்தில் என்ன மிஸ்டேக்னாலுமே ரெக்டிஃபிகேஷன் டீட் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸோ ஸோ எஸ்ஆர்ஓ ஆஃபீஸில் போயிட்டு இந்த மிஸ்டேக் நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு ரெக்டிஃபிகேஷன் டீட் எக்ஸிக்யூட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ரிவைஸ் ஆகிடும்.
சரி, இப்போ ஒரு தான செட்டில்மெண்ட் செய்யப்பட்ட ஒரு பத்திரத்தை வந்துட்டு கேன்சல் செய்ய முடியுமா, இல்லைனாக்கா அதை வந்துட்டு இன்வேலிட் ஆக்க முடியுமா?
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீடுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த காரணத்துக்காக வந்து இன்கேஸ் அவங்க கண்டிஷன்ஸ் எதுவும் ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கோர்ட் அப்ரோச் பண்ணி உங்களோட செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லை அந்த செட்டில்மெண்ட் டீடையே வந்து மோசடியாவோ இல்லை நான் உனக்கு இதை செஞ்சு தரேன், இது பத்திரம் எனக்கு இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸிக்யூட் பண்ணி கொடு, செட்டில்மெண்ட் பண்ணி கொடுன்னு சொல்லி உங்களுக்கு தப்பாக மிஸ்ரெப்ரசென்ட் பண்ணினாலோ இல்லை நீ இப்போ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வர வழி இல்லாமல் உங்களை ரொம்ப நிர்பந்திச்சாலோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க எக்ஸிக்யூட் பண்ற இந்த செட்டில்மெண்ட் டீடையும் நீங்க வந்து கேன்சல் பண்ணிக்க முடியும். பட் ஆனால் நீங்க ப்ரூவ் பண்ணணும்.
திருமணமே நடக்காத ஒருத்தர் அவருடைய சொத்தை வந்துட்டு வேற யாருக்கோ தான செட்டில்மெண்ட் செய்ய முடியுமா?
திருமணம் ஆகாதவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க அண்ணன், தம்பி, அக்கா, அம்மா, அப்பா அவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க தாராளமா தான செட்டில்மெண்ட் டீட் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்க முடியும்.
இப்போ டிவோர்ஸ் வாங்கின ஒரு ஒய்ஃப் வந்துட்டு அவங்க எக்ஸ் ஹஸ்பண்டு கிட்ட அவருடைய சுய சம்பாத்திய சொத்துல இல்லை அவங்களுடைய பரம்பரை சொத்துல தான செட்டில்மெண்ட் கேட்க முடியுமா?
டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு வந்து அலிமணி வந்து ஆல்ரெடி செட்டில் பண்ணியாச்சு, கோர்ட் மூலமா முடிச்சாச்சு அப்படின்னா அவங்களால மறுபடியும் வந்து எந்த ஒரு ரைட்ஸும் கிளைம் பண்ண முடியாது. இன்கேஸ் அவங்க செட்டில்மெண்ட் முடியல, அந்த சொத்துல தான் வந்து செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா தாராளமா கிளைம் பண்ணலாம்.
சரி, இது மட்டும் சொல்லுங்க, ஒரு தான செட்டில்மெண்ட் பண்ணும்போது எதையெல்லாம் மறக்கக்கூடாது, எதையெல்லாம் கண்டிப்பாக நினைவில் வச்சுக்க வேண்டி இருக்குது, இந்த விஷயத்தை செய்ய விட்டுட்டாக்கா அந்த தான செட்டில்மெண்ட் செல்லாம போகிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுல எது எதுன்னு சொல்லுங்களேன்.
செட்டில்மெண்ட் டீடை முதல்ல வந்து கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீடை எக்ஸிக்யூட் பண்ணுறீங்களா, அப்சல்யூட் செட்டில்மெண்ட் டீடை எக்ஸிக்யூட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான். ஃபார் எக்ஸாம்பிள் கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீடாக இருந்துச்சுன்னா என்ன கண்டிஷன்ஸோ அதை தெளிவாக க்ளாஸஸில் கொண்டு வாங்க. இன்கேஸ் இந்த கண்டிஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னு செட்டில்மெண்ட் டீட் வந்து செல்லாது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்க. அப்சல்யூட் செட்டில்மெண்ட் டீட்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ப்ரேயர் டாக்குமெண்ட்ஸோட ஒரிஜினல் கையில வச்சுக்கணும், ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் கையில வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஈஸி மினிமம் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல இல்லை அந்த ப்ராப்பர்ட்டியில் வேற எந்த ஒரு தேர்ட் பார்ட்டியோட என்க்ரோச்மெண்ட்டும் இல்லையே அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக வந்து எஸ்ஆர்ஓ ஆஃபீஸில் போயிட்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, ப்ராப்பரான ஸ்டாம்ப் டியூட்டி பே பண்ணுங்க. உங்களுக்கு இப்படி எல்லாம் பண்ணி செட்டில்மெண்ட் டீடு ஈஸியாக ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே உங்களோட செட்டில்மெண்ட் டீடு வந்து அப்சல்யூட் ஆயிடுச்சுங்கிறது அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கனாலே உங்களோட செட்டில்மெண்ட் டீடு வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை.
சரி, எது வந்து பெஸ்ட் இருக்கிறதுலையே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைங்களுக்கு பிடிச்சு கொடுக்குறது கிஃப்ட் டீடா இல்லை செட்டில்மெண்ட் டீடா?
அது வந்து உங்கள் பசங்களை பொறுத்து, உங்கள் பசங்க மேலே உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை பொறுத்து. உங்கள் பசங்க மேலே உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்துச்சு, உங்களை காப்பாற்றுவாங்க, இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி கண்டிஷன்ஸும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து கிஃப்ட் டீடை எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து எந்த கண்டிஷன்ஸும் இல்லை, எந்த ப்ராப்ளம்ஸும் இல்லை. செட்டில்மெண்ட் டீடு உங்களுக்கு in case conditional settlement deed இருந்துச்சுன்னா இப்போ நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அப்சல்யூட் சேல் டீட்னாலும் உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் வராது. கிஃப்ட் டீட்னா உங்களுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி இல்லை, ஆனால் உங்களுக்கு செட்டில்மெண்ட் டீட்னா ஸ்டாம்ப் டியூட்டி இருக்குது. ஸோ இந்த ஒரு இஷ்யூஸ் மட்டும் தான் அரைஸ் ஆகும். அது வந்து பேஸ்ட் ஆன் உங்களுக்கு என்ன ப்ராப்பராக இருக்கோ இல்லை உங்களுக்கு என்ன அட்ராக்ட் ஆகுதோ நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. நான் பாட்டு என் வேலையை முடிச்சிருப்பேன், நீ உனக்கு கொஷின் கேட்குறேன் கொஷின் கேட்குறேன்னு நான் டயர்டானது தான் மிச்சம். ஒழுங்கு எனக்கு டீட் கொடுத்துட்டு கிளம்பு.
சரி, ஓகே, கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
இது எல்லாத்துலயுமே ஃபோர்ஜரி அப்படிங்கிற செக்ஷன்லையும் forgery of making a false document அப்படிங்கிற செக்ஷன்லையும் கவர் ஆகும். அதாவது section three thirty six three thirty five கீழே. இதுல வந்து மினிமம் டூ இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட் கிடைக்க சான்சஸ் இருக்கு. ஃபைனும் இம்போஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணவங்களும் சரி, அதை ப்ரிப்பேர் பண்ண ஹெல்ப் பண்ணவங்களும் சரி, அந்த ஃபேக் டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணி ஃபோர்ஜரி இன்டென்ஷனோட மற்றவங்கள்ட்ட விற்க ட்ரை பண்றதும் சரி, இல்லை லீகல்னு காமிச்சிக்கிறதும் சரி, எல்லாமே வந்து ஃபோர்ஜரியில் அட்ராக்ட் ஆகும். அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த அஃபென்ஸ் கீழே தண்டனை கிடைக்க சான்சஸ் இருக்கு.